පොදු සමාව අවභාවිත කරමින් බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල් තුෂාර සිරකරුවන් දෙසිය දොළක් මුදා හැරුණා. පසුගිය වෙසක් පොහොය බන්ධනාගාර හතරකින් අනීතික අන්දමින් රැඳවියන් නවයක් නිදහස් කරලා C I D අධිකරණයට දැනුම් දෙයි බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල් තුෂාරට ඇප என்பதாக இன்று தினம் அத பத்திரிகை தலைப்பெற்ற அளவில் பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார் இந்துநிதி அவர்கள் கிட்டத்தட்ட இருநூற்று பன்னிரண்டு கைதிகளை விடுவித்திருக்கிறார். கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தன்றும் நான்கு சிறைச்சாலைகளில் ஒன்பது சிறை கைதிகளை அவர் விடுவித்திருப்பதாக சிஐடி நேற்று தினம் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறது. எனவே இவ்வாறு இருக்க துஷார் உப்புல்தெனியவுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அத பத்திரிகை தலைப்பு அவ்வாறு இருக்க இன்றைய லங்காதீப பத்திரிகை வெளியான செய்தி උපුල්දෙනිය සිරකරුවන් දෙසිය දොළක් හොරපාරෙන් ගෙදර යවලා කිසිදු ලියකියවිල්ලක් නෑ C I D උසාවියට කියයි උපුල්දෙනියට ඇප ලංකාවේ කිසිම සිරගෙදරට ඇතුල් වීම තහනම් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். எந்த ஒரு சிறைச்சாலைக்கும் அவர் செல்ல முடியாது என்ற உத்தரவோடு தான் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் இப்போது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார் உப்புல்தெனிய இந்த அண்மையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பில் விடுவிக்கப்பட்ட கைதிகள் தொடர்பான விடயத்தில் ஜனாதிபதியின் பொதுமணி பட்டியல் இல்லாதவர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரியவர அது தொடர்பாக சிஐடி விசாரணை மேற்கொள்ள இதுபோன்று கடந்த காலங்களிலும் பலர் விடுவிக்கப்பட்ட தகவல் வெளிவர அதனை தேடி ஆராய்ந்து சிஐடி இப்போது நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்க அந்த அறிக்கையினூடாக இருநூற்றி பன்னிரண்டு பேரை துஷார் உப்புல்தெனிய சட்டவிரோதமாக விடுவித்திருக்கிற விடயங்கள் தெரியவர அதே போன்று அவர் இது தொடர்பான விடயங்களில் பொசாக் தினத்தின் போது இவ்வாறு நான்கு சிறைச்சாலைகளில் ஒன்பது பேரை விடுவிப்பதாக விடுவித்திருப்பதாக விடயங்களும் தெரியவர அவருக்கு எதிரான விசாரணைகள் ஸ்ட்ராங்காக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு இருக்க அவருக்கு பிணை வழங்கப்படுகிற நேற்று தினம் பிணை வழங்கப்படுகின்ற போது அவர் எந்த சிறைச்சாலைக்கும் செல்ல முடியாது என்பதாக அவருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவருக்கு பிணை வழங்கப்படுகின்ற தொடர்பாக இன்னும் பல விடயங்கள் துரிதமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விடயத்தை சுட்டிக்காட்டி அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். இதே.